Welcome to Yasika Suriya channel. நம்ம Yasika Suriya சேனலில் இன்றைக்கி ஒரு நம்ம வெங்காயம் பெப்பர் மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயமும் வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் மூணு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது தாளிப்புக்கு வந்து பிரியாணியில் மட்டும்தான் போட்டு தாளிக்கணும். இது வந்து கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடைசியாக போடுறதுக்காண்டி கொத்தமல்லி, சின்னதாக ஒரு தக்காளி போதுங்க. இது வந்து வந்து தாளிக்கிறதுக்கு உள்ள பொருட்கள். இப்போ அரைச்சி ஊற்றுறதுக்கான பொருட்கள் வந்து இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு சில்லு தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, இது எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுக்கலாம், பார்க்கலாம். இப்போ அது வந்து அந்த பேஸ்ட்டை பூரா அரைச்சி வச்சாச்சு தேங்காய்னா. இப்போ நம்ம நான் கடாய் இது குக்கர்லேயே டைரெக்டாகவே குக்கரில் வச்சுட்டேங்க, ஈஸியாகவே முடியறதுக்காண்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ வந்து பிரியாணியில் போட்டுக்கலாம். பிரியாணியெல்லாம் வெடிக்கட்டும். இப்போ கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து முதல் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன், அப்புறம் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன், அப்புறம் தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கறியை போட்டுக்கலாம். கறியை போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பெல்லாம் உங்களோட அளவு தாங்க, நான் உப்பு சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. உப்பெல்லாம் உங்களோட அளவு தான். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுவும் ஓரளவுக்கு வதங்கி தண்ணி பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டை நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, வேறு மசாலா எதுவுமே இல்லை. நம்ம அரைச்சி விட்டது மட்டும்தான். இப்போ வந்து குக்கரில் வந்து நல்லா கிளறி விட்டு குக்கரில் வந்து நல்லா மூடி வச்சு ஒரு ஆறு விசில் உங்கள் கறிக்கு தகுந்தாப்புல நீங்கள் வேக விட்டுக்கோங்க. பார்க்கலாம். நான் விசில் வைக்க போகிறேன். இப்போ நல்லா வந்து கறி நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்க நல்லா வத்தட்டும். வத்தணுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு தண்ணி நல்லா வத்திருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் எனக்கு இந்த கிரேவி பதத்தில் வேணுன்றதுனால நான் வந்து அடுப்பை அமர்த்திக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும்னா அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அடுப்பை அமர்த்திக்கலாம். சூப்பரான பாருங்கள் மிளகு கிரேவி, வெங்காயம் மிளகு கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சோறுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சப்பாத்தி, சோறு, தோசை, இட்லிக்கெலாம் செம்மையாக இருக்கும். இது நான் அன்றைக்கி ரச சாதத்துக்காண்டி நான் இந்த கிரேவி செமி கிரேவியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள் வெங்காய கிரேவி எவ்வளோ நல்லா இருக்குன்னு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, நிறையா வீடியோ உள்ளே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஈஸியாக சிம்பிளாக எப்படி சமைக்கலான்றதுலாம் நிறையா போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. பாய், thank you.